வணக்கம் தோழர்களே, கும்பராசிக்காரர்களே, வாழ்க்கை வசதி நோக்கி நகரும். வருமானம் வாழ்க்கைக்கு துணை நிற்கும். வசதியான வாழ்க்கை இயல்பாகவே அமையும். சொந்த வீடு பற்றிய நம்பிக்கை வலுப்படும். சொத்து சம்பந்தமான நல்ல செய்தி வரலாம். வாழ்க்கை தரம் இயல்பாகவே உயரத் தொடங்கும். அதாவது கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிறரால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஆழமான சிந்தனையுடன் பிறந்தவர்கள். இவர்களுடைய மனம் எப்போதும் சாதாரண வழிகளில் செல்லாது. புதிய பாதைகள், புதிய யோசனைகள், புதுவிதமான முயற்சிகள் என தொடர்ந்து புதுமையை தேடி ஓடும் தன்மை இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்வதை விரும்பாத குணம், இதை கொஞ்சம் மாற்றினாலும் இன்னும் நல்லா இருக்குமே என்ற எண்ணம் எப்போதும் உள்ளுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் கும்பம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் எங்கே புதுமையை கொண்டு வருவார்கள். பழைய முறைகளை மாற்றி புதிய வழிகளை உருவாக்குவார்கள். இவர்களின் சிந்தனை மற்றவர்களை விட ஒரு படி முன்னால் இருக்கும் என்பதால் சில நேரங்களில் இவர்களை மக்கள் வித்தியாசமானவர் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் காலத்தை விட முன்னே சிந்திக்கும் அறிவாளிகள் என்பதே உண்மை. கும்பம் ராசிக்காரர்களின் மனநிலை மிகவும் சுதந்திரத்தை விரும்பும் வகையிலானது. யாராவது கட்டுப்படுத்த முயன்றால் உடனே அவர்களின் மனம் அதற்கு எதிராக போகும். நான் என்னை நானே வழிநடத்திக் கொள்வேன் என்ற தன்மை இவர்களுக்குள் ஆழமாக பதிந்திருக்கும். அதே சமயம் பிறருக்காக உதவி செய்யும் மனமும் இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் தன் சொந்த பிரச்சனைகளை மறந்து அவர்களுக்கு உதவ தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த உதவியை பெருமையாக காட்ட மாட்டார்கள். அமைதியாக செய்துவிட்டு மறைந்து விடுவார்கள். இதனால் தான் கும்பராசிக்காரர்கள் வெளிப்படையாக கடுமையானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த மனிதநேயத்துடன் இருப்பார்கள். அவர்களின் மனம் கடல் போல ஆழமானது. மேலே அமைதி இருந்தாலும் உள்ளே பல அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்கள் சாதாரண வேலைகளை விட சிந்தனை தேவைப்படும் வேலைகளில் சிறந்து விளங்குவார்கள். ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், எழுதுதல், கலை, சமூக சேவை, அரசியல், புதுமை சேர்ந்த தொழில்கள் போன்றவற்றில் இவர்களுக்கு இயல்பாகவே ஈர்ப்பு இருக்கும். ஒரே மாதிரி அலுவலக வேலை, தினமும் ஒரே ஒரு நேரம், ஒரே விதமான செயல் என்றால் விரைவில் மனம் சோர்ந்து விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து புதிய யோசனைகளை செயல்படுத்த அனுமதித்தால் அவர்கள் சாதாரண மனிதராக இல்லாமல் அதிசயமான சாதனைகளை செய்து காட்டுவார்கள். இவர்களுடைய வாழ்க்கை நேராக மேலே போகும் கோடு போல இருக்காது. சில சமயம் கீழே விழுந்த பிறகு திடீரென பெரிய உயரத்திற்கு செல்வார்கள். அந்த உயரம் கிடைத்த பிறகு அதை தக்க வைத்துக் கொள்ளும் அறிவும் இவர்களிடம் இருக்கும். பணம் மற்றும் பொருளாதார விஷயங்கள் கும்பராசிக்காரர்கள் விசித்திரமான பழக்கங்களை கொண்டவர்கள். சில சமயம் மிகச் சிக்கனமாக இருப்பவர்கள். சில சமயம் திடீரென பெரும் செலவு செய்வார்கள். பணத்தை சேமிப்பது முக்கியம் என்பதை அறிவார்கள். ஆனால் மனம் சொன்னால் அந்த சேமிப்பையும் உடைத்து விடுவார்கள். இவர்களிடம் பணம் வருவதும் போவதும் வேகமாக நடக்கும். ஆனால் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் பணம் எப்படி நிரந்தரமாக நிலைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நிலையான பொருளாதார அடிப்படை உருவாகும். குறிப்பாக வயது அதிகரிக்கும் போது சொத்து, வீடு, வாகனம் போன்ற நிலையான சொத்துக்களின் மீது கவனம் செலுத்துவார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் வாழ்க்கை மிகவும் உறுதியான நிலைக்கு வரும். கும்பம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக காதலை காட்ட மாட்டார்கள்.
ஆனால் உள்ளுக்குள் மிக ஆழமான பாசம் இருக்கும். தன் மனதை யாரிடமும் எளிதில் திறந்து விடாதவர்கள் என்பதால் காதலில் கொஞ்சம் தாமதமாக நுழைவார்கள். ஆனால் ஒருமுறை மனம் வைத்துவிட்டால் முழு மனதோடு நின்று விடுவார்கள். அவர்களுக்கு புரிதல், மதிப்பு, சுதந்திரம் இந்த மூன்று மிக முக்கியம். என்னை சந்திக்காதே, என்னை கட்டுப்படுத்தாதே, என்னை புரிந்து கொள் என்பதே அவர்களின் அடிப்படை கோரிக்கை. குடும்பத்தில் இவர்களுடைய பங்கு முக்கியமானது. வெளியில் அமைதியாக இருந்தாலும் குடும்பத்தை காப்பாற்றும் வலிமை இவர்களிடமே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்தாலும் அதை வெளியில் காட்டாமல் செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு தனித்துவமாக இருக்கும். கண்மூடித்து நம்புவதில்லை ஏன் என்ற கேள்வி அவர்களுக்குள் எப்போதும் இருக்கும். அதனால்தான் அவர்கள் பக்தியும் அறிவும் சேர்ந்த ஒரு வழியை தேர்வு செய்வார்கள். உலகம் எப்படி இயங்குகிறது, மனிதன் ஏன் இப்படி செய்கிறான், வாழ்க்கையின் உண்மை அர்த்தம் என்ன என்ற கேள்விகள் இவர்களை எப்போதும் சிந்திக்க வைக்கும். இந்த சிந்தனையே அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் வந்தாலும் அந்த அனுபவங்களை பாடமாக மாற்றிக்கொள்வார்கள். அதனால்தான் கும்பம் ராசிக்காரர்கள் வயது அதிகரிக்கும் போது அதிக ஞானம் பெற்றவர்களாக மாறுவார்கள். அதே போல கும்ப ராசிக்காரர்களின் நண்பர்கள் வட்டமும் சமூக வாழ்க்கையும் அவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கிய இடம் பிடிக்கும். தனியாக இருப்பதை விரும்பினாலும் சரியான மனிதர்கள் கிடைத்தால் அவர்களுடன் மணி நேரங்கள் பேசி தீர்க்கும் திறன் அவர்களிடம் இருக்கும். சாதாரண நட்பு அல்ல, மனம் ஒத்தவர்கள், சிந்தனை ஒத்தவர்கள் என்றால் அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருப்பார்கள். ஆனால் யாராவது பொய் பேசினாலோ பயன்படுத்தி கொள்ள நினைத்தாலோ உடனே அந்த மனிதனை மனதிலிருந்து நீக்கி விடுவார்கள். ஒருமுறை மனம் கசந்தால் மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கு நீண்ட காலம் பிடிக்கும். சமூகத்தில் பெயர் வாங்க வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு இருக்காது. ஆனால் அவர்களின் செயல்கள் மூலம் தானாகவே அவர்கள் பெயர் பரவும். அவர்கள் பேசும் வார்த்தைகளை விட அவர்கள் செய்யும் செயல்கள் தான் அவர்களை உயர்த்தும். வெளிப்படையாக தெரியாது அமைதியாக இருப்பதால் பலர் இவர்களை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உள்ளுக்குள் மிகவும் வலிமையானவர்கள். வாழ்க்கையில் ஒருமுறை பெரிய தோல்வி வந்தால் அதிலிருந்து பாடம் எடுத்துக்கொண்டு அதையே தன் பலமாக மாற்றிக்கொள்வார்கள். பிறர் போல உடனே உடைந்து போக மாட்டார்கள். கொஞ்சம் அமைதியாக இருந்து திட்டமிட்டு பிறகு மீண்டும் எழுந்து நிற்பார்கள். இவர்களின் தன்னம்பிக்கை வெளியில் பெருமையாக தெரியாது. ஆனால் சரியான நேரத்தில் அதிரடியாக வெளிப்படும். அதனால்தான் கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறுவார்கள். கும்பம் ராசிக்காரர்களின் பேசும் திறனும் சிந்தனை ஆழமும் மற்ற ராசிகளிலிருந்தும் இவர்களை வேறுபடுத்தும் முக்கிய அம்சமாகும். அவர்கள் பேசும்போது சத்தமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது மனதில் ஆழமாக பதியும். சாதாரண விஷயத்திலும் தத்துவம் கலந்து பேசுவார்கள். சில சமயம் நகைச்சுவையாகவும் சில சமயம் மிக ஆழமாகவும் பேசுவார்கள். எல்லோரும் இப்படி செய்கிறார்கள் என்ற காரணம் இவர்களுக்கு போதாது. ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற கேள்விதான் முக்கியம். அதனால்தான் இவர்களுடன் பேசும்போது வாழ்க்கை பற்றிய சிந்தனை தானாக வரும். அவர்களின் வார்த்தைகள் ஒருவரின் வாழ்க்கை திசையை மாற்றும் அளவிற்கு தாக்கம் கொடுக்கக்கூடாது. கும்பம் ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள் பெரும்பாலும் மனம் சார்ந்ததாகவே இருக்கும். வெளியில் பிரச்சனை இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் போராட்டம் அதிகமாகவே இருக்கும். யாருக்கும் சொல்ல முடியாத எண்ணங்கள், முடிவெடுக்க முடியாத தருணங்கள், நான் சரியான பாதையில் தானே செல்கிறேனா என்ற சந்தேகம், இவையெல்லாம் இவர்களின் மனதில் அடிக்கடி தோன்றும். ஆனால் இந்த உள் போராட்டமே அவர்களை ஆழமான மனிதராக மாற்றுகிறது. சாதாரண மனிதர்கள் தவிக்கும் விஷயங்களை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அதனால் வாழ்க்கையின் உண்மைகளை மற்றவர்களை விட விரைவாக புரிந்து கொள்கிறார்கள். அந்த புரிதல் தான் எதிர்காலத்தில் அவர்களுக்கு பெரிய வழிகாட்டியாக மாறுகிறது.
பலருக்கும் தெரியாமல் போய்விடும். ஏனென்றால் அவர்கள் தன்னை விளம்பரப்படுத்த மாட்டார்கள். நான் இதை செய்ய முடியும் என்று சத்தமாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் செய்யும் போது எல்லோரையும் ஆச்சரியப்படுத்துவார்கள். எழுதுதல், பேசுதல், இசை, ஓவியம், திட்டமிடுதல், மக்களை வழிநடத்தல் போன்ற பல திறன் இவர்களுக்குள் மறைந்திருக்கும். சரியான நேரமும் சரியான வாய்ப்பும் கிடைத்தால் அவர்கள் ஒரே தடவையில் வெளிச்சத்திற்கு வருவார்கள். அந்த நேரத்தில் இதுவரை அவர்களை சாதாரணமாக பார்த்தவர்கள் கூட இவர் இப்படி ஒரு மனிதரா என்று வியப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பங்கள் பெரும்பாலும் எதிர்பாராத வகையில் வரும். திடீரென இடமாற்றம், வேலை மாற்றம், மனமாற்றம், நண்பர் மாற்றம் என வாழ்க்கை திசையே மாறும் சம்பவங்கள் நடக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு பயம் வரலாம். ஆனால் பின்னால் பார்த்தால் அந்த மாற்றமே அவர்களுக்கு நல்லதை கொண்டு வந்திருக்கும். பழையதை பிடித்து கொண்டால் அழாமல் புதியதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு இவர்களிடம் இருக்கும். அதனால்தான் பலர் நின்று போகும் இடத்தில் கும்பராசிக்காரர்கள் முன்னேறி விடுவார்கள். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்களின் பொறுமையும் நேரத்தோடு மலரும் வெற்றியும் அவர்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கிய அம்சமாகும். இவர்கள் உடனே பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று அவசரப்பட மாட்டார்கள். நேரம் வந்தால் நான் வெல்வேன் என்ற அமைதியான நம்பிக்கை இவர்களுக்குள் இருக்கும். இளம் வயதில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், அவமதிப்புகள் கூட சந்திக்க நேரிடலாம். ஆனால் அந்த அனுபவங்கள் அவர்களை உடைக்காது. மாறாக அவர்களை இன்னும் உறுதியானவர்களாக மாற்றும். பலர் 20 வயதில் பிரபலமாகும் போது கூட கும்பராசிக்காரர்கள் 35 அல்லது 40 வயதுக்கு பிறகுதான் வாழ்க்கையின் உண்மையான சுவைகளை அறிய தொடங்குவார்கள். அந்த காலத்தில் அவர்கள் அடையும் உயர்வு தற்காலிகமானதல்ல, அது நீண்ட காலம் நிலைக்கும் உயர்வாக இருக்கும். அதனால்தான் இவர்களின் வெற்றி மெதுவாக வந்தாலும் வலுவாக இருக்கும். மிகவும் வித்தியாசமானது. மற்றவர்கள் போல நேரடியாக சண்டை போட மாட்டார்கள். அமைதியாக இருந்து சூழ்நிலையை கவனிப்பார்கள். யார் நிஜ நண்பன், யார் முகமூடி போட்ட எதிரி என்பதை அவர்கள் மனதிற்குள் பதிவு செய்து வைத்திருப்பார்கள். சரியான நேரம் வந்தால் தங்கள் அறிவாலும் செயலாலும் எதிரியை தோற்கடிப்பார்கள். பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் இருக்காது. ஆனால் நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதனால்தான் அவர்களை தாழ்வாக பார்த்தவர்கள் ஒரு நாள் அவர்களின் உயரத்தை பார்த்து மௌனமாகி விடுவார்கள். அவர்களின் வெற்றிதான் அவர்களின் பதிலடி. கும்பராசிக்காரர்களின் ரகசிய வாழ்க்கை வெளியில் தெரியாத ஒரு உலகம் போல இருக்கும். அனைவரிடமும் சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள் எல்லாவற்றையும் சொல்ல மாட்டார்கள். சில விஷயங்களை அவர்கள் தங்கள் மனதிலேயே பூட்டி வைத்திருப்பார்கள். அந்த ரகசியங்கள் அவர்கள் பலவீனமல்ல, அவர்களின் பாதுகாப்பு கவசம். ஏனென்றால் வாழ்க்கையில் பலமுறை நம்பி ஏமாந்த அனுபவம் இருக்கும். அதனால்தான் அவர்கள் எல்லோரையும் முழுமையாக நம்புவதில்லை. ஆனால் ஒருமுறை யாரையாவது நம்பிவிட்டால் அவர்களுக்காக தங்கள் நேரம், உழைப்பு, மனம் அனைத்தையும் அர்ப்பணிப்பார்கள். இந்த இரட்டை தன்மைதான் கும்பம் ராசிக்காரர்களை இன்னும் மர்மமானவர்களாகவே மாற்றுகிறது. அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எடுக்கும் முடிவுகள் சாதாரண மனிதர்களின் முடிவுகளைப் போல இருக்காது. அவர்கள் ஒரு முடிவை எடுக்கும்போது அதில் உணர்ச்சியை விட அறிவை சத்தகமாக பயன்படுத்துவார்கள். இது இப்போ சந்தோஷம் தருமா என்பதை காட்டிலும் எதிர்காலத்தில் என்ன மாற்றம் கொண்டு வரும் என்பதே அவர்களின் முக்கிய கேள்வி. அதனால்தான் சில நேரங்களில் அவர்கள் எடுத்த முடிவுகள் சுற்றி உள்ளவர்களுக்கு புரியாமல் போகும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த முடிவு சரியானது என்பதை மற்றவர்கள் உணர்வார்கள். காதல், வேலை, நட்பு, சொத்து எந்த விஷயமாக இருந்தாலும் கும்பம் ராசிக்காரர்கள் எடுத்த முடிவு திடீர் அல்ல, உள்ளுக்குள் பல நாட்கள் யோசித்த பிறகே வெளியில் வரும் இந்த ஆழ்ந்த சிந்தனை தான் அவர்களை வாழ்க்கையில் பலமுறை காப்பாற்றும் கவசமாகவே மாறுகிறது. கும்பம் ராசிக்காரர்களின் பொறுப்புணர்வு வெளியில் தெரியாமல் இருக்கும் ஒரு பெரிய பலமாகும். அவர்கள் தன்னை விட மற்றவர்களை பற்றியே அதிகம் யோசிப்பார்கள். குடும்பம், நண்பர்கள், தங்களை நம்பி இருக்கும் மனிதர்கள் இவர்களுக்காக தங்கள் ஆசைகளையும் தள்ளி வைக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த தியாகத்தை அவர்கள் பெருமையாக சொல்ல மாட்டார்கள். நான் செய்தேன் என்று விளம்பரம் செய்யாததால் பல நேரங்களில் அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள் யாருக்கும் தெரியாமல் போய்விடும். இருந்தாலும் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அந்த நல்ல செயல்களுக்கான பலன் அவர்களுக்கே தானாகவே வந்து சேரும். அந்த நேரத்தில் அவர்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக ரசிப்பார்கள். கும்பம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த பயங்கள் வெளியில் தெரியாது. அவர்கள் மிகவும் தைரியமானவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் நான் யாரையும் நம்பலாமா, நான் தனியாகி விடுவேனா என்ற பயம் சில சமயம் தோன்றும். ஏனென்றால் அவர்கள் பலமுறை நம்பி ஏமாந்த அனுபவம் கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் தங்கள் உண்மையான உணர்ச்சிகளை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஒரே ஒருவரிடம் மட்டும் மனதை முழுவதுமாக திறப்பார்கள். அந்த ஒருவரை இழந்தால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அது மிகப்பெரிய வலியாகும். அந்த வலிமையை அவர்கள் வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் சுமந்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் கும்பராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் துணைவிடம் வாக்குவாதங்கள் செய்வது, சண்டை போடுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. அவர்களிடம் பொறுமையாக பேசுவது, இணக்கமாக செல்வதும் நல்லது. பெற்றோர் பெரியவர்களுடன் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். லாபங்கள் அனுகூலம் காணப்படும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் ஆனந்தத்தை தரும். பதட்டம், பயங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நவக்கிரகத்தில் இருக்கும் சூரியன் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆதித்ய கிருதயம் அனுமன் வழிபாடு செய்வது நல்லது. ஆஞ்சநேயருக்கு பசுனை தீபமேற்றி வழிபாடு செய்வதும் நல்லது. இரட்டிப்பு சந்தோஷங்கள் ஏற்படும். சனிக்கிழமை மதிய வேளைகளில் சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடன் தேவையில்லாத கோபதாபங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளது. இது போன்ற பிரச்சனைகளுக்கு தவிர்ப்பதற்கு அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59, 75வது பாடல்களை படிப்பது நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் தொண்டை, கழுத்து, கைப்பதி பகுதிகளை கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. நிறைய விரயங்கள் ஏற்படும் என்பதால் அதனை சுப விரயமாக செய்து கொள்வதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், தேவையில்லாத பயங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பெற்றோர் சொத்துக்கள், பூர்வீகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். பணவரவு நன்றாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். அதாவது கும்ப ராசிக்காரர்களின் லக்ன வீட்டில் திரிகிரக யோகம் உருவாகுவதால் தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்தன்மை பல மடங்கு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் உயரும். திருமண வாழ்க்கையில் இனிமைகள் கூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். காதல் உறவுகள் வலுப்பெறும். கூட்டுத் தொழில் செய்வோர் இரட்டிப்பு லாபத்தை பெறுவார்கள்.
அதிலும் முக்கியமாக கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர். தொழில் ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மகர மனையில் உச்சப்பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்திலிருந்து 4ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகள் அனைத்தும் வலிமை பெறும். திட்டமிட்டு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதில் வெற்றி பெறும் யோகமும் உண்டு. தைரியத்தோடும் வீரியத்தோடும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உற்சாகமாக தைரியமாக துணிச்சலோடு செயல்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். ஆவணங்களில் கையொப்பமிடுவீர்கள். மற்றவர்களுக்கு உத்தரவாதம் கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. தூர தேச பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். பயணங்களால் ஆதாயம், அனுகூலங்கள் உண்டாகும். விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கன்சல்டன்சி, கமிஷன் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஏற்றங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ் துறை நன்றாக இருக்கும். விற்பனையாகாத நிலங்கள் அனைத்தும் விற்பனையாகும். இந்த மாதம் வரை அற்புதமான காலகட்டமாக இருக்கும். விற்பனை, ஒப்பந்தம், ரிஜிஸ்ட்ரேஷன், பயணங்கள் ஆகியவை நன்றாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கும் கும்பம் ராசியினருக்கு வரும் மாற்றங்களை எடுத்துக்கொள்வதும் நல்லது. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், வேலை மாற்றம் நன்றாகவே இருக்கும். உடன் இருப்பவர்களை சந்தேகப்படுவதை தவிர்ப்பதும் நன்மைகளை தரும். ஒப்பந்தம், வியாபாரம், கையெழுத்தில் கவனம் தேவை. 10ஆம் அதிபதி உச்சமாக இருப்பதால் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் தோன்றும். முதலீடுகள் செய்வது, கிளையை ஆரம்பிப்பது, எதிர்காலத்திற்காக திட்டமிடுவது போன்ற எண்ணங்கள் தோன்றும். 10க்குரியவர் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டில் சென்று முதலீடு செய்யும் யோகங்கள் உண்டாகும். வெளியூர், வெளி மாவட்டத்தில் முதலீடு செய்யும் ஆர்வத்தை தூண்டும். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். இங்கிருந்து கொண்டே வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய யோகமும் உள்ளது. செவ்வாய் உத்திராடம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கோபத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. கணவன் மனைவிக்குள் சண்டைகளை தவிர்த்து கொள்வதும் நல்லது. உங்களை கோபப்படுத்துவதை போன்று விஷயங்கள் நடந்தாலும் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. மற்றவர்களின் தலையீடு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளது. அரசு சார்ந்த விஷயங்கள், நிர்வாக மேலாண்மை, பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உள்ளது. கூடுதல் பொறுப்புகள், வேலைப்பளு ஏற்படும் வாய்ப்புள்ளது. செவ்வாய் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த மாதம், இதற்கு அடுத்த மாதம் பயணிக்கும் போது கடன் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். செலவு விஷயங்களிலும் கவனம் தேவை. மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். சகோதர விஷயத்தில் மனசஞ்சலங்கள் ஏற்படும். எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்திற்கு பிறகு செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது செவ்வாய் அதிக வலிமையை பெறுவார். நிலம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். நிலம், இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். விளையாட்டுத் துறையில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். அரசு துறைகளில் கவனம் செலுத்த தொடங்குவீர்கள். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உள்ளது. மேலும் கும்ப ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை காணும் ஒரு காலமாக இருக்கும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சவால்களை சமாளிக்கும் வழிகளை கொண்டு வருகிறது. மருத்துவம், பொறியியல், நிதி மேலாண்மை தொடர்பான துறையில் இருக்கும் நபர்கள் தொழில் வளர்ச்சிக்கான வசதி வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். நண்பர்களுடன் இணைந்து கூட்டாக தொழில் செய்து வரும் நபர்களுக்கு வாழ்க்கை சுமூகமாக செல்லும். போதுமான வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கும் நபர்களுக்கு அவர்களின் விருப்பமான இடத்திற்கு பணியிட மாற்றம் கிடைக்கும். பண விஷயத்தை குறித்து பேசும்போது கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும் வாய்ப்பும் கிடைக்கும்.
ஏற்கனவே கிடைக்கும் வருமானத்தை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முதலீடு செய்து பல மடங்காக பெருக்கி உங்கள் பொருளாதார நிலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் போட்டிகள் குறையும். உங்கள் வியாபாரத்தை சர்வதேச அளவில் கொண்டு செல்லும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் போட்டிகளை சமாளிக்கவும் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தவும் உறவினர்கள் உதவி கிடைக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் சேர்கின்றன. சந்திரன் சேரும் போதெல்லாம் ஆரோக்கியத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லாத பஞ்சாயத்துக்கள், சண்டை சச்சரவுகள், நிலத்தகராறுகள் சிக்கும் சூழல் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்வது, காதல் திருமணம் செய்வது, வீட்டை விட்டு சென்று திருமணம் செய்வது போன்றவற்றை அனைத்தும் நடக்கும் காலகட்டம். குரு ராகுவுடன் விரயத்தில் இணைந்துள்ளதால் எதுவெல்லாம் செய்யக்கூடாதோ அவற்றையெல்லாம் செய்வீர்கள். செவ்வாய் உச்சம் பெற்றிருக்க தானம் என்பதால் நிறைய பேர் வீட்டை விட்டு சென்று திருமணம் செய்வீர்கள். சிலருக்கு மறைமுகமான உறவுகளால் பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு கால் பாதங்களில் பிரச்சனைகள் இருக்கும். குரு பார்வை ராசி லக்னம் மேலும் இருப்பதால் பெரிதாக பிரச்சனைகள் வரப்போகிறது என்றிருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் மாறும். எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாமல் இருந்தாலே ஜெயிக்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். வெளியூரில் வேலை கிடைத்தாலும் இப்போது செல்வது நல்லது. சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சிகளை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 85% நன்றாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு வருமான உயர்வு, முதலீட்டில் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. உறவுகள் மற்றும் குடும்பத்தில் புரிதல் அதிகரிக்கும். பயணங்கள் மற்றும் புதிய நட்புகளால் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றி. பங்குச்சந்தை, லாட்டரி முதலியவற்றில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்வில் வரும் பெரிய திருப்பங்கள் பெரும்பாலும் திடீரென நடக்கும். ஒரு நாள் சாதாரணமாக இருந்த வாழ்க்கை அடுத்த நாள் ஒரு சம்பவத்தால் முழுவதும் மாறிவிடும். அந்த மாற்றம் ஆரம்பத்தில் பயமாக இருந்தாலும் பின்னால் அது ஒரு பெரிய வரமாக மாறும். வேலை மாற்றம், இடமாற்றம், நண்பர்கள் மாற்றம், மனமாற்றம் இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் பாதையாக மாறும். அவர்கள் மாற்றத்தை பயப்பட மாட்டார்கள், மாற்றத்திற்குள் வாய்ப்பை தேடுவார்கள். கும்பம் ராசிக்காரர்களின் இறுதி இலக்கு நான் என்ன சம்பாதித்தேன் என்பதல்ல, நான் யாருக்கு என்ன உதவி செய்தேன் என்பதே. வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் அவர்கள் பணத்தை விட மனிதர்களை மதிப்பார்கள். தங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருந்தது என்ற திருப்திதான் அவர்களுக்கு மிகப்பெரிய சொத்து. அதனால்தான் கும்பம் ராசிக்காரர்கள் இறுதியில் வெற்றியாளர்கள் ஆகிறார்கள். பணத்தால் மட்டுமல்ல, மன நிறைவாலும். மேலும் கும்பம் ராசிக்காரர்களின் தைரியமும் உள்ளார்ந்த போராளி மனமும் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் போராளி போல செயல்படும். எந்த சூழ்நிலையிலும் முழுமையாக உடைந்து போகாமல் இதையும் கடந்து போவேன் என்ற மன வலிமை அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். பிறர் கைவிட்ட இடத்தில் கூட கும்பராசிக்காரர்கள் தங்களை விட்டுவிட மாட்டார்கள். வாழ்க்கை அவர்களை பலமுறை சோதித்தாலும் அந்த சோதனைகளையே தங்கள் ஆயுதமாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களுக்கு வரும் ஒவ்வொரு வழியும் எதிர்காலத்தில் ஒரு நாள் பெரிய சக்தியாக மாறும் என்பதை அவர்கள் உள்ளுக்குள் நம்பிக்கையாக வைத்திருப்பார்கள்.
கும்பம் ராசிக்காரர்களின் நேர்மை மற்றும் நியாய உணர்வு மிகவும் வலிமையானது. அவர்கள் பொய் சொல்லி முன்னேறுவதை விரும்ப மாட்டார்கள். சிறிது தாமதம் வந்தாலும் தங்கள் மனசாட்சிக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டார்கள். அதனால்தான் சில நேரங்களில் அவர்கள் வாய்ப்புகளை இழப்பார்கள். ஆனால் நீண்ட காலத்தில் பார்த்தால் அந்த நேர்மைதான் அவர்களுக்கு நிலையான மரியாதைகளையும் உறுதியான உறவுகளையும் கொடுக்கும். அவர்களை அறிந்தவர்கள் இவர் நம்மை ஏமாற்ற மாட்டார் என்ற நம்பிக்கையுடன் அவர்களை அணுகுவார்கள். அந்த நம்பிக்கைதான் கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மூலதனம். கும்பம் ராசிக்காரர்களின் கோபம் மிகவும் அரிதாக வெளிப்படும். அவர்கள் உடனே வெடிக்க மாட்டார்கள். எல்லாவற்றையும் உள்ளுக்குள் சேமித்து வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த எல்லை தாண்டும் போது அவர்களின் கோபம் அமைதியான ஆனால் கடுமையான முடிவாக வெளிப்படும். சத்தம் போட்டு சண்டை போட மாட்டார்கள். ஆனால் அந்த மனிதரை தங்கள் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக நீக்கி விடுவார்கள். அவர்களுடைய கோபம் வாக்குவாதம் அல்ல, அது ஒரு நிரந்தர தீர்மானம். அதனால்தான் கும்பம் ராசிக்காரர்களை யாரும் எளிதில் கோபப்படுத்தக்கூடாது. கும்பம் ராசிக்காரர்கள் திட்டமிடும் திறன் மற்றவர்களுக்கு தெரியாமல் செயல்படும். அவர்கள் வெளியில் திட்டம் பற்றி அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் அனைத்தையும் கணக்கிட்டு வைத்திருப்பார்கள். ஒரு விஷயம் தோல்வியடைந்தால் அதற்கான மாற்று திட்டம் ஏற்கனவே தயார் நிலையில் இருக்கும். இந்த முன் தயாரிப்பு அவர்களை வாழ்க்கையில் பலமுறை காப்பாற்றும். அதனால்தான் திடீர் பிரச்சனைகள் வந்தாலும் கும்பம் ராசிக்காரர்கள் உடைந்து போகாமல் மெதுவாக சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வார்கள். கும்பம் ராசிக்காரர்களின் பார்வையில் வாழ்க்கை என்பது ஓட்டப் போட்டி அல்ல, அது ஒரு பயணம். மற்றவர்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது அவர்கள் சுற்றி பார்த்து அனுபவித்து கற்றுக்கொண்டு செல்ல விரும்புவார்கள். அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை சற்று தாமதமாக முன்னேறுவது போல தோன்றும். ஆனால் அந்த பயணத்தில் அவர்கள் சேகரிக்கும் அனுபவம் அவர்களை மற்றவர்களை விட உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். வேகமாக ஓடியவர்கள் ஒரு இடத்தில் நின்று விடலாம். ஆனால் மெதுவாக சென்ற கும்பம் ராசிக்காரர்கள் கடைசியில் வெற்றி பெறுவார்கள். அதனால்தான் அவர்கள் சொல்லும் நல்ல வார்த்தைகள் பிறருக்கு அதிர்ஷ்டமாக மாறும். பலர் அவர்களை நல்ல மனசுக்காரர் என்று நினைப்பதற்கும் இதுவே காரணம். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.